Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ, ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். நல்ல ஒரு சேலரி பேக்கேஜில் சூப்பரான permanent work from home job opportunity பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்பெனியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பும் ஒய்ஃபையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, ட்ரைனிங்கும் கொடுத்துருவாங்க. ஜாப்பை மட்டும் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பண்ணாலே போதும். இந்த ஜாப்பை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத நம்பல் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணிலேருந்து ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேஸ் ஆயிருக்காங்க. அவங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நாளுமே நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வந்து ப்ளேஸ்மெண்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேஸ்மெண்ட் ஆகணும் அப்படின்னா தொடர்ந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே சூட்டபுளாக இருக்குது அப்படின்னா மட்டும் இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை ஹெச்ஆருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜபிளி அப்படிங்கிற கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய one of the best work from home opportunity தான். இது வந்து ஒரு ரிமோட் ஒர்க். ஓகேங்களா? என்ன ஒரு போஸ்டிங்க்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் தான் உங்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃப்ரீ வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் எல்லாமே கொடுத்துருவாங்க, கிட்ஸு. நீங்கள் வந்து ட்ரைனிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து அவங்க சொல்லக்கூடிய ஒர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறது அவங்களுடைய ஒர்க். ஓகேங்களா? பெர் டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கால்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற மாதிரி இருக்கும். அதாவது achieve monthly quotas plus daily K P Is of fifty calls per day. அதாவது ஐம்பது கால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இதுதான் உங்களோட ஒர்க். இதாவது ஒரு கஸ்டமர் சர்வீஸ் மாதிரி தான் உங்களை வந்து கொஞ்சம் ஒரு மேனேஜர் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணி உங்களை வந்து உள்ளே கூட்டு வராங்க. என்னென்ன ஸ்கில் இருக்கணும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. ஈவன் பெட்டர் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் அல்ல டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அப்படி இல்லைனா இன்சைடு சேல்ஸ்லையாவது உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இன் எஸ்ஏஎஸ் டெக்னாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். International sales experience, strong family and outreach LinkedIn ஐடின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா டெக் சர்வேலன்ட்டு பார்த்தீங்கன்னா willing to learn to new டூல்ஸ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா experience in S start up environment அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். மேலே இந்த இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா apply with your resume to get conversation started இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக உங்களுடைய ஃபுல் நேம், உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய மொபைல் நம்பரு, நீங்கள் ஜெண்டர் மேலாக ஃபீமேலாக, ஏன்னா அந்த ஜாப்புக்கு மேலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள கேட்குறாங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எம்ப்ளாயர் வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷன் ஹையஸ்ட்டாக நீங்கள் வந்து என்ன எஜுகேஷன் படிச்சிருக்கீங்களோ அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல I am not a robot அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்ளிகேஷனுங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்புக்கு ஈஸியான முறையில் உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களை வந்து இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க. இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டு அட்ரஸ்க்கே வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் கிட்டு, ஒய்ஃபை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும் நெட் பேக்கு. அவங்க வந்து இன்சென்டிவில் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அந்த ஒரு ப்ராசஸ் தான் இதில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ செக் பண்ணி பாருங்கள். மேலும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஃபீஸோ ரெனுவல் ஃபீஸோ எதுவுமே கிடையாது. ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வரக்கூடிய எல்லா ஜாப் அப்டேட்டுமே டேரெக்டாக ஹெச்ஆர்லேருந்து வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதனால் ஒரு ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே வந்து அப்ளை பண்ணுங்கள். ஒரு கம்பெனிக்கு நீங்கள் வந்து உள்ளே போகிறீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு கம்பெனி வந்து எங்களுக்கு அமௌண்ட் கொடுங்க, ஒரு செக்யூரிட்டி டெபாசிட் அவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுங்கள், இதில் சைன் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா அது நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்கான ஒரு ஃப்ராடு கம்பெனியாக தான் இருக்கும். மோஸ்ட்லி ஒரு ஜாப்புக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்னா அமௌண்ட் பே பண்ணி உள்ளே போகிறத வந்து ரொம்பவே அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு வீடியோலையும் நான் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டு வரேன். ஸோ அதனால் யூஸ் பண்ணுங்கள். இதுக்கான அப்ளிகேஷன் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு கீழே கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டியை சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம் நண்பா. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறதையும் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.